இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி பெண்ணாளுமை பகுதி. பெண்ணாளுமை பகுதி என்று சொல்லி பார்த்தால் ஒரு ஆளுமை மிக்க பெண்களை அடையாளப்படுத்தும் முகமாக வந்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து நாங்கள் பல பெண்களை அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது நேர்காணல் ஊடாக வந்து அவர்கள் தொடர்பான பல விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து கொள்ளும் முகமாக அவர்களை எங்களுடைய கலையத்துக்கு அழைத்து அவர்களை நேர்காணல் செய்து பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலுமே இன்றைய நாளுக்குரிய பெண்ணாளுமை பகுதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது, பார்க்கலாம்.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். இந்த அடையாளத்தின் பயனாக வந்து அவர்கள் கண்ட வெற்றி படிகள், அவர்கள் கண்டு வந்த பாதைகள், அவர்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகள் என்று சொல்லி ஏராளமான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் கதைத்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய காலத்தில் நாங்கள் பெண்களை எடுத்தோமாக இருந்தால் அரசியல், விஞ்ஞானம், சமூகம் சார்ந்து எல்லாவற்றிலும் வந்து பெண்களுடைய ஆளுமை வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்கிறது. அது ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நானும் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எப்பவுமே வந்து பெண்ணானவள் தன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி, தன்னுடைய வருங்காலத்தை நோக்கி, தன்னுடைய வெற்றியை நோக்கி, தன்னுடைய வெற்றி படியை நோக்கி ஒவ்வொரு பாதைகளின் மூலமாக வந்து பயணித்து கொண்டிருப்பாள். இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் வந்து எல்லாமே வந்து சாத்தியமாகுமா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். ஆனால் இந்த கால பகுதியில் பெண்கள் தான் எல்லாமே என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்துக்குள் வந்து பெண்களுடைய வளர்ச்சிகள் அதிகமாகிவிட்டது என்பது தான் உண்மை. அது வீட்டில் இருக்கக்கூடிய திருமணமான பெண்களாக இருக்கலாம், ஒவ்வொரு க ஒவ்வொரு கல்விகளின் மூலமாகவும் ஒவ்வொரு பயிற்சிகளின் மூலமாகவும் தங்களை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய ஆளுமையின் விருத்தியால் வந்து தங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வளர்ச்சியின் காரணமே உலகறிய செய்கின்றோம் என்பதுதான் உண்மை என்று சொல்லலாம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வந்து ஒரு பெண்மணியை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு தான் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே நினைப்பீர்கள், நன்றாக படித்து ஒரு ஒரு வயது, ஒரு ஐம்பது அறுபது வயது வந்தால்தான் அது பெண் ஆளுமை அப்படின்னு சொல்ல. இல்லை, இப்போது மூன்று வயது குழந்தை கூட ச கின்னஸ் புத்தகத்தில் வந்து சாதனை படைக்குது. அது கூட ஒரு ஆளுமை என்று தான் சொல்ல முடியும். அதனால் தான் எல்லாருமே சொல்லுவார்கள், சாதனை செய்வதற்கும் சாதனை புரிவதற்கும் வந்து வயது இல்லை என்பது இல்லை என்பது போல இன்றைய நாளிலும் வந்து நாங்கள் ஒரு பெண்மணியை சந்திக்க போகின்றோம்.
குறிப்பாக ஒரு ஆசிரியர் பணியை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை தான் இன்று எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியோடாக நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு சென்று ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கல்வி, தான் கற்ற கல்வியை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கின்றார் மனோசாந்தன் அபிஷாயினி அவர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சி வாயிலாக இணைந்து சிறப்பிக்க காத்து கொண்டிருக்கின்றார். இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சி வாயிலாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை கூறுங்கள்.
என்னுடைய பெயர் வந்து மனோசாந்தன் அபிஷானி. நான் கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் உடற்கல்வி ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இதை விட்டு நான் ஒரு கிரிக்கெட் லேடி அம்பையர் அண்டு இதோடு நான் டிவி அம்பையர் ஆகிறதுக்கும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
கட்டாயம். அப்ப நாங்க உங்களை ஒரு மாகாண பிளேயர் என்று சொல்லி கூறுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை. மாகாணத்தை தாண்டி நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் அது சார்ந்த நிறைய விடயங்கள் வந்து கதைக்கலாம். அதாவது பெண்ணானவள் ஒரு துறை சார்ந்தில்லாமல் பல்துறை சார்ந்து தான் தன்னுடைய வளர்ச்சியை வந்து வளர்த்து கொண்டிருக்கின்றார். சரி, நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு சென்று கல்வியை வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதோடு வந்து நீங்கள் ஒரு திருமணமான ஒரு பெண்ணாக கூட இருக்கிறீர்கள். எங்களுடைய இடத்துல இருந்து வேறு ஒரு மாவட்டத்திற்கு ஒவ்வொரு நாளும் சென்று வருவதே பெரிய ஒரு சாதனை என்றுதான் நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நாட்டு நிலைமை தெரியும், நாங்கள் எவ்வளவு தூரம் டிராவல் பண்ண போகிறோம் என்பது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஒரு இரண்டு வருடமாக வந்து உங்களுடைய கல்வி பணியை வந்து நீங்கள் கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில வந்து பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த ஆசிரியர் பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாகவே ஆசிரியர் பணி என்றது வந்து மிகவும் உன்னதமான ஒரு பணி. அதிகளவு பிள்ளைகள் வந்து வீட்டில் அப்பா அம்மாவோட இருக்கிற காலம் என்றதை விட பாடசாலையில் ஆசிரியரோட செலவிடுற காலமும் இருக்கிற காலமும் தான் அதிகம். அதால் பிள்ளைகள் வந்து கூட நெருக்கமாக இருக்கிறதும் ஆசிரியர்களோட தான், அதிகமாக நம்புறதும் வந்து ஆசிரியர்களோட தான். வீட்டில் அம்மா நீ இதுதான் சரி என்று சொல்லி கொடுத்தா கூட இல்லை டீச்சர் எனக்கு இதுதான் சொல்லி தந்தவா, இதுதான் சரி என்று சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அப்படி பார்க்கல ஒரு ஆசிரியர் பணின்றது உண்மையாகவே நான் பெஸ்ட்டாக தான் நினைக்கிறேன். எங்களோட வீட்டில் அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆசை இருக்குது, என்னென்னு சொன்னால் எங்களோட குடும்பத்தில் ஒரு பிள்ளையாவது டாக்டராக வரணுமன்றது. ஆனால் அவர் ஆசைப்பட்டது நடக்கலை. இருந்தாலும் சமூகத்துக்கு சேவை செய்யணுமன்றது அப்பா அந்த பெரிய ஆசை. அந்த வகையில் எங்களோட வீட்டில் பார்க்கல நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு ச துறை சார்ந்து இருக்கைக்குள்ள நான் ஆசிரியராக இருக்கிறதுன்றது அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கட்டாயம் எப்பவுமே வந்து இந்த பிள்ளைகள் வந்து எங்களுடைய பெற்றோர்களுடைய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றும் போது அவர்களுக்கு வரக்கூடிய சந்தோஷத்தை விட எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தோஷம்தான் மிக அதிகம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்களை பெற்று வளர்க்கின்ற வேளையில் ஒவ்வொரு ஆசைகள் ஒவ்வொரு தேவைகளை நோக்கி அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கும் போது இது எங்களுக்கு சாத்தியமாகிவிட்டது, என்னுடைய பிள்ளை வந்து இவ்வாறு தான் வரப்போகின்றான் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவர்கள் வளர்த்து கொண்டிருப்பார். இந்த எதிர்பார்ப்பை வந்து அந்த பிள்ளை பூர்த்தி செய்கிற காலகட்டம் வரும்போது தான் இந்த பிள்ளைகளை வந்து பெற்ற அந்த பெற்றோர்களுடைய மன திருப்தி எப்பவுமே வந்து நிறைவடையக்கூடியதாக இருக்கு. எனவே வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு துறை சார்ந்து இருக்கிறதால அப்பாவுக்கு பெருமை என்று தான் நாங்கள் சொல்லலாம் இல்லையா? சரி, அதை தாண்டி இந்த எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் கல்வி முறைமை வெளி மாவட்டத்துக்கு சென்று நாங்கள் கொடுக்கின்ற கல்வி முறைமை என்பது வந்து வித்தியாசப்படும் என்று சொல்லி சில பேர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் எங்களிடத்துல வந்து அவர்களுடைய கல்வி முறைமை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வெளி மாவட்டத்துல கொஞ்சம் பின்தங்கிய பாடசாலைகளை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய கல்வி முறைமைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலைக்கும் நீங்கள் வெளி மாவட்டத்துல கல்வி கற்றுக் கொடுக்குற அந்த கல்வி நிலையும் வந்து எவ்வாறு வித்தியாசப்படுது?
உண்மையை சொல்ல போனால் அங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து சண்டையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ இப்போ கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சாலும் என்னதான் இருந்தாலும் கல்வி முறைன்னு பார்க்கல கொஞ்சம் டவுனாக தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இங்கே கற்ற முறை வந்து வேறு. இப்போ நாங்கள் ஸ்மார்ட் போர்டில் படித்து மற்றது கம்ப்யூட்டர் ஐசிடி சம்மந்தமான எல்லா நாலேஜும் நாங்கள் இங்கேயே தேடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னு சொன்னால் இயற்கையாகவே எங் எங்கண்ட இடங்களில் எல்லாருமே இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறது, மற்றது ஸ்மார்ட் போர்டு யூஸ் பண்ணுறது, அது எல்லாருமே ப பொதுவாகவே பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது.
ம்.
ஆனால் அங்கே பார்க்கல அவங்க வந்து அது கஷ்டப்பட்டு இருக்கிறதால அவங்களுக்கான வளங்கள் போதிய அளவு இருக்காது. அப்போ அதால் அங்கே இருக்கிற ஆசிரியர்களே அங்கே இருக்கிற பாடசாலையிலையும் படிப்பிக்கிறதால பிள்ளைகளுக்கு போதுமான அளவு அறிவு வந்து இருக்கிறது இல்லை.
ம். ம்.
அதால் நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு விஷயங்கள் சொல்ல போகல அவங்க பெரும்பாலும் நாங்கள் சொல்கிறத கவனிக்கிற அளவுக்கும் அவங்க இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் வளர்ந்த விதம் வேறு, நாங்கள் படித்த விதம் வேறு. ஆனால் இப்போ அவங்களோட இடத்துல அவங்களோட சுச்சுவேஷனில் நாங்கள் பார்க்கல அவங்களுக்கு அது புதுசாக இருக்குது.
ம்.
இப்போ ஒவ்வொரு இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டில் இருந்து மற்றது ஐசிடி டேப் யூஸ் பண்ணுறதுல இருந்து ஒவ்வொரு ஒரு இதாக ஐசிடி சப்ஜெக்ட் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு வேலைகளை வழங்கிக்கல கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அறிவு வளர்ந்து கொண்டு போகுது.
கட்டாயம் கூடுதலாக வந்து இந்த பின்தங்கிய பாடசாலைகள்ல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிகமாக இந்த ஆர்வமுள்ள பிள்ளைகள் இருப்பார்கள். கல்வியில நான் எப்படியாவது ஒரு வெற்றி படியை தொட்டு விடணும், நான் நினைத்ததை வந்து சாதிக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் எங்களுடைய சிட்டியில வந்து எல்லாமே இருக்கிறது என்பதற்காக வந்து பிள்ளைகள் செல்லத்தோடு வந்து வளருவார்கள். ஆஹ் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டம் வந்து ஒரு யுத்தத்தால பாதிக்கப்பட்ட ஒரு இடம். அங்க வந்து எல்லா தேவைகளும் இருக்கிறதா, எல்லா தேவைகளையும் வந்து மாணவர்களுக்கு நிறைவேற்ற முடியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. இவ்வாறு இருக்கும்போது அங்கு அங்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் எவ்வாறான நிலையில் இருக்கிறார்கள்? அவர்களுடைய கல்வியில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கிறதா? நான் சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம் இருக்கிறதா? இல்லைன்னு சொன்னால் இந்த மாவட்டத்தை விட்டு நான் வேறு மாவட்டம் சென்று படிக்க வேணும், என்னுடைய கல்வியை நான் இன்னும் வளர்க்க வேணும் என்று சொல்லி நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்று போய் கிளிநொச்சியில் படிப்பிக்கின்ற ஒரு ஆசிரியராக இருக்கிறதால வந்து நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அது சொல்ல தெரியல. ஆனால் இப்போ பிள்ளைகள் வந்து ஏஎல் படிக்கிற பிள்ளைகள் டெக் பாடங்களுக்கு வந்து கிளிநொச்சி தொங்கல் ஏரியாவில் விசுவமாடு அங்காள் சைடுல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் முல்லைத்தீவுல இருந்து வராங்களோ தெரியல. ஆனால் விசுவமடுல இருந்து பிள்ளைகள் வந்து ஸ்கூல் முடிஞ்ச கையோடு அப்படியே பஸ் எடுத்து டியூஷனுக்கு போகிறாங்க கிளிநொச்சிக்கு. அப்படியான சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கு. அப்போ பிள்ளைகள் வந்து இப்போ கூடுதலாக தாங்கள் தங்களோட அறிவை வளர்க்கணுமென்று பெரும்பாலும் விரும்புகிறாங்க.
ம் ம்
மற்றது எங்களோட பாடசாலையில் முந்தி போட்டிகளில் பங்கு பெற்றேன். நான் போகிறதுக்கு முன்னம் ஸ்கூலுக்கு நான் போகிறதுக்கு முன்னம் எப்படி இருந்தாங்கன்றதை விட இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னா மிக டெவலப்மெண்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ அதால் எங்களுக்கு அதை பார்க்கல கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் பிள்ளைகளை பார்த்தா கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ இப்போது என் கட்டத்தில் கட்டாயம் நாங்கள் எல்லாருமே படிச்சே ஆகணுமென்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். படிக்காட்டி வேலை இல்லை, மற்றது சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இல்லை.
ம்.
அப்போ என்ன செய்யறது? டீச்சர்ஸாக நாங்களும் பிள்ளைகளை புஷ் பண்ண வேண்டி இருக்குது. அதால் பிள்ளைகளும் ஒரு விதத்தில் உணர்ந்து தங்களோட கடமை கடமை கடமைக்காகவோ அல்லது பொறுப்புக்காகவோ அவர்கள் டியூஷன் என்று சொல்லி பின்னேரத்தில் டியூஷனுக்கு போகிறாங்க. அதுவும் சாப்பிடாம கொள்ளாமல் எத்தனை பிள்ளைகள் சாப்பிட்டு டியூஷனுக்கு போகிறாங்களோ தெரியல. ஆனால் முக்கால்வாசி பிள்ளைகள் சாப்பிடாம தான் டியூஷனுக்கு போகிறாங்க. பார்க்கல மட்டும் கொஞ்சம் கவலையாக இருக்குது. மற்றபடி எங்களோட பிள்ளைகள் ஓகே பெர்ஃபெக்ட்.
கட்டாயம் கல்விதான் இனி வரப்போகிற நாட்களில் வந்து எங்களை நிர்ணயிக்கக்கூடியது, தீர்மானிக்கக்கூடியது. கல்வி ஒன்றின் மூலம்தான் நாங்கள் இந்த உலகத்தை ஆள முடியும் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இனி வரப்போகிற ஜென்ரேஷனுக்கும் கட்டாயம் நாங்கள் எங்களை தாண்டி ஆசிரியராக இருக்கக்கூடிய நீங்கள் அவர்களுடைய மனதில் அதை விதைக்க வேணும். விதைக்கின்ற வேளையில் தான் இது இருந்தால்தான் என்னால் வாழ முடியும் என்ற ஒரு எண்ணம் வந்து அந்த மாணவர்களுக்கு மத்தியில் வர வேணும். சரி, இவற்றையெல்லாம் தாண்டி யாழ்ப்பாணத்துல இருந்து கிளிநொச்சி டிராவல் பண்ணி நீங்க போகணும். இவ்வாறு இருக்கும்போது எங்களுடைய இடத்துல இருந்து வேறு மாவட்டத்துக்கு நாங்கள் கல்வியை பயிற்றுவிக்க போகும்போது அங்கு வந்து அங்குள்ள டீச்சர்ஸ் மாதிரி தான் இருப்பினம், அங்குள்ள மாணவர்கள் தான் இருப்பார்கள். இங்கே இருக்கிற மாணவர்கள் அங்கு சென்று படிக்க மாட்டாங்க. ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இந்த இடமாற்றம் வருமே தவிர மாணவர்களுக்கு இல்லை. இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு வெளி மாவட்டத்திலிருந்து கல்வி கற்கிறீங்க, கற்பிக்கிறீங்க. நீங்கள் வந்து இதன் மூலமாக எதிர்கொண்ட சவால்கள் என்ன? இல்லை என்று சொன்னால் நீங்கள் இங்கிருந்து அங்கு கல்வியை வந்து கற்பிக்கின்ற வேளையில் வந்து அந்த பாடசாலையின் மூலமாக உங்களுக்கு சவால்கள் கிடைக்கப்பெற்றதா? இல்லாட்டி வரக்கூடிய சவால்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தகர்த்தெறியக்கூடிய ஒரு நிலையில் இருந்தீர்களா? இல்லை என்று சொன்னால் இப்போ வரைக்கும் நீங்கள் சவால்களை எதிர்கொள்கின்றீர்களா? அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய பாடம் வந்து உடற்கல்வி. மற்ற ஏனைய ஆசிரியர்களை விட உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்கு. அதாவது ஸ்போர்ட்ஸ் வருஷம் தொடங்கினதுல இருந்து அந்த வருஷம் முடியும் வரைக்கும் முக்கியத்துவமாக இருக்கிறது இந்த ஸ்போர்ட்ஸ். ஏண்டா கோட்டை மட்டம் வரும், வலய மட்டம் வரும், மாகாண மட்டம் வரும், தேசிய மட்டம் வரும். அப்போ அப்படியேன்னு சொல்லிக்கல நாங்கள் வந்து அந்த வருஷம் ஃபுல்லாகவே எங்களோட மாணவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி கொண்டு இருக்க வேணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வந்து எங்களால் காட்ட இயலாது. அப்போ அவங்கள நாங்கள் ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் ஏர்லி மார்னிங் வீட்டிலேருந்து வெளிக்கிடணும். காலமை மார்னிங் வந்து ஒரு மூன்று மணி அப்படி எழும்பி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு பஸ்ஸுக்கு அறக்க பறக்க அஞ்சரைக்கு போய் அங்கே இருந்து இனி பஸ்ஸில் நித்திர வரும். என்ன செய்கிறதோ ஒன்றும் செய்யலாது, சாப்பிட்டது பாதி சாப்பிடாதது பாதி அப்படியே போய் பிள்ளைகளுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கல எங்களுக்கும் வந்து உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகும். அப்போ டயர்ட் ஆகினா இப்போ நாங்கள் டயர்ட் ஆகினோம்னு சொன்னால் எங்களால் பிள்ளைய வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பெர்ஃபார்மன்ஸை செய்ய வைக்க இயலாது. இப்போ அது வந்து மிகப்பெரிய சவால்.
ம்
மற்றது வந்து ஸ்கூல் ஏரியா நல்லதாக இருக்கா அதை நாங்கள் பார்க்கணும். மற்றது பிள்ளைண்ட பாதுகாப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஒரு முறை நான் வந்து இங்கே மாகாண மீட்டுக்கு பிள்ளைகளை என் வீட்டில இருந்து நான் வெளிக்கிட்டு அங்கே இருந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து துறையப்பா ஸ்டேடியத்தில் கொண்டு வந்து அவங்க எல்லாம் விளையாடி முடிஞ்ச பிறகு நைட் இங்கே இருந்து ஒரு டென் தேர்ட்டி அப்படி அங்கே கொண்டே விட்டது. அப்போ அப்படின்னு சொல்லிக்கல எந்த உடல்நிலையும் பார்க்கல ரொம்ப மோசமானதாகவே போய்கொண்டு இருந்தது. ஏனெண்டா இப்போ ஒவ்வொரு நாளும் டெய்லி இப்படியே நானும் அங்கேருந்து இங்கே, இங்கே இருந்து அங்கே மாறி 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 அப்படி போகைக்குள்ள பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பிள்ளைகளோட பாதுகாப்புன்றது மிக முக்கியமானது. பொதுவாக கேர்ள்ஸுண்ட
ம்
ஒரு சம்பவம் நடந்தது என்னன்னு சொல்லி சொன்னால், நானும் என் மாணவர்களும் வழியாக வந்து கொண்டு வந்து நாங்கள் துரியப்பா ஸ்டேடியத்து இங்கால இப்படி வந்து கொண்டிருக்கல சைக்கிளில் போன அஞ்சாறு படியங்களில் ஒரு படியன் வந்து என்ன என் பிள்ளைண்ட தோளில் தட்டிட்டு அவன் போகிறான். டேன்னு கூப்பிட்டேன். டேன்னு கூப்பிட்டா அவன் திரும்பி பார்க்காம அவன் போயிட்டான். அப்போ அந்த இடத்துல அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நடந்திருந்தா ஆர் பொறுப்பாக இருந்திருப்பு? நான் தான் பொறுப்பு. அப்போ அந்த டைமில் பதில் சொல்ல வேண்டியது நானாக தான் இருக்கு. இப்படி என்று பார்க்கல ஒரு லேடியாக இருந்து கொண்டு நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் வந்து அதிகம்.
ம்.
இதே மாதிரி தான் நிறைய டீச்சர்ஸ் மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு ஆம்பளை துணையும் இல்லாமல், அதாவது ஆண் ஆசிரியர்களோட துணை இல்லாமல் ஃபேஸ் பண்ணுற இது வந்து கூட என்னன்னு இல்லை, பொதுவாக எல்லா டீச்சர்ஸுமே இருக்குது.
கட்டாயம் எல்லா ஆசிரியர்களுக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து இந்த வெளி மாவட்டங்கள்ல கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி மாணவர்களை பாதுகாக்க வேணும், மாணவர்களுக்கு சரியான கல்வியை கொடுக்க வேணும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு நோக்கமாக இருக்கிறதால் பல வருடக்கணக்காகவே வந்து இங்கிருந்து வெளி மாவட்டத்திலேயே கல்வி கற்க கற்பிக்கிற நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய இடத்தை விட்டு வேறு இடத்தில் தங்கி இருந்து அங்கு எட்டு வருஷம் பத்து வருஷம்னு சொல்லி தங்களுடைய அர்ப்பணிப்பின் மூலமாக வந்து மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள். அதான் சொல்லுவார்கள், ஆசிரியர்கள் வந்து எப்பவுமே எங்களுக்கு கிடைத்த பெரிய ஒரு கொடை அப்படின்னு சொல்லி, எவ்வளவு காலமானாலும் அவர்கள் செய்த தியாகத்தை எங்களால் மறக்க முடியாது, அந்த தியாகத்துக்கு கைமாறாக வந்து நாங்கள் எதையுமே வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லி. சரி, இவற்றையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையின் ஆர்வம், இந்த விளையாட்டுத்துறையை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் எல்லாருக்குமே அந்த ஒரு சிறு வயதிலிருந்து அந்த ஆர்வங்கள் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவர்கள் அந்த கல்வியை பயின்று தங்களுக்கு ஒரு துறை கிடைத்ததும் அது சார்ந்து போய்விடுவார்கள். அதுக்கு பிறகு இந்த விளையாட்டோ நாங்கள் பழகி வைத்ததையோ வந்து மறந்து விடுவார்கள். அதை தொடர்ச்சியாக கொண்டு போகணும் என்ற ஒரு எண்ணம் யாருக்குமே இருக்காது. ஆனால் உங்களுடைய ஆர்வம் இப்போது மாகாணம் வரைக்கும் வந்து நிற்கிறது, மாகாணத்தை தாண்டி நிற்கிறது என்பதுதான் உண்மை. அந்த பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லும்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு விஷயத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்தினது வந்து என்னுடைய அண்ணாக்கள் தான். எனக்கு மொத்தம் மூணு அண்ணா. அவங்களும் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வம் உள்ள ஆட்கள். அப்போ அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த கிரிக்கெட்டை பற்றி நிறைய நாலேஜ் எல்லாம் சொல்லி தருவாங்க. அப்போ அதால் எனக்கு அது அதே எனக்கு பெரிய ஒரு ரத்தத்தில் ஊறின மாதிரி, எப்படியாவது ஒரு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீமில் நானும் ஒரு பிளேயராக இருக்கணுமன்றது எனக்கு அந்த டைமில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அம்பிஷன். நடக்கல, ஓகே ஃபைன், எனக்கு இப்போ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த டைமில் இருந்தது தான் ஓகே. இருந்தாலும் நான் அதை மட்டும் இல்லாமல் அங்கே என்னுடைய அத்லெட்டிக்ஸ், அதாவது தடகள விளையாட்டுகள், மெய்வல்லுநர் விளையாட்டுகள், அதுகளில் வந்து நான் ஈடுபட்டு கொண்டு வந்தேன். நான் அதில் மாகாணத்துல எல்லாம் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ப்ளேஸ் பண்ணாண்டு ஃபோர்த் பிளேஸ் அடிச்சிருக்கேன்.
இருந்தாலும் கிரிக்கெட் மட்டுமே என்னுடைய மெயினாக இருந்தது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தேசிய மட்ட ரீதியில் நடந்த விளையாட்டு போட்டியில் வந்து கிரிக்கெட் விளையாட்டில் எங்களுடைய அணி நாலாவது இடத்தை பெற்றது. நாங்கள் ரெண்டாவதாக வர வேண்டிய இடத்துல அது எங்கன மிஸ்டேக்கால் நாங்கள் ஃபோர்த்தாக வந்துட்டோம். அதுக்கு பிறகு ஸ்கூல் எல்லாமே முடிஞ்ச பிறகு ஒரு கொஞ்ச காலம் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸு கிட்ட நான் வந்து எந்த ஒரு விளையாட்டுக்குமே நான் போகல. காரணம் என்னன்னு சொன்னால் முக்கிய பிரச்சனை வந்து பெரும்பாலும் சமூகத்தில் எதிர்பார்க்குற ஒன்று வந்து பொம்பளை பிள்ளையா இருந்தால் பொம்பளை பிள்ளை மாதிரி தான் இருக்கணும் என்றது. இப்போ வெளியிடத்தில் ஆக்கள் என்னடா ஒன்று ஒன்று பிள்ளை அங்கே இருக்காள் இங்கே இருக்காள் அங்கே விளையாடுறாள் இங்கே விளையாடுறாள் அப்படின்னு சொன்னால் எங்களோட பேரண்ட்ஸே எங்களை குழம்பிடுவாங்க. மோட்டிவேட் பண்ணுற பேரண்ட்ஸே வந்து குழம்பிடுவாங்க, இப்படி என்ன தேவையில்லை ஒன் பேசாமல் இருக்கட்டும்.
ம்.
அப்போ அந்த வகையில் வீட்டில் கொஞ்சம் நெருக்கடிகள் வந்ததால் நான் அதோட ஓகே விட்டுட்டேன். சரி ஓகே நீ தேவையில்லை இருக்கட்டும் பார்ப்போம்ண்டு. அதுக்கு பிறகு காலேஜ் கிடைச்சிது. காலேஜ் கிடைச்ச பிறகு எனக்கு துறை இந்த துறையே அதுவாக மாறினதால் எனக்கு ஓகேயா இருந்தது. காலேஜில் எல்லாம் நான் விளையாடினான். அதுக்கு பிறகு காலேஜ் எல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு இப்போ வெட்டிங் பண்ணின பிறகு தான் நான் இந்த திரும்ப இந்த பேட்டையே நான் கையில் தொட்டேன். அதுக்கு முதல்ல நான் தொடையில. வெட்டிங் பண்ண பிறகு தான் கையிலேயே நான் பேட் தொட்டேன். அதுக்கு பிறகு ஜேசிஎல் மேட்ச் எல்லாம் விளையாடினேன் ஹார்ட் பாலில். எந்த கேம் வந்து சாஃப்ட் பாலாக இருந்தாலும் ஆனால் எனக்கு நிறைய ஆசை ஹார்ட் பால் விளையாடணுமெண்டு. எனக்கு அதுக்கான சான்ஸ் கிடைக்கல. ஆனால் இப்போ நான் விளையாடி கொண்டிருக்கேன். அதால் எனக்கு இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது.
கட்டாயம் நல்ல ஒரு விடயம். எங்களுடைய அந்த மனதில் இருந்த அந்த விடயத்தை வந்து வேறொரு நபரின் மூலமாக வந்து நிறைவேற்றிட்டாங்கன்றதுதான் உண்மை. சரி, இப்படி இருக்கும்போது நீங்க ஒரு திருமணமான ஒரு பெண்ணா இருக்கிறீங்க. வெளி மாவட்டத்துல வந்து நீங்கள் கற்பித்தலுக்கு செல்ல வேணும். ஒரு விளையாட்டுன்னு வரும்போது கட்டாயம் நீங்கள் வேற ஒரு மாவட்டத்துக்கு மாணவர்களோடு செல்லணும்னு சொன்னால் சென்றுதான் ஆக வேணும். இல்லை என்ற ஒரு மாற்று கருத்து அங்கு இல்லை. இவ்வாறு இருக்கும்போது உன்னால எல்லாமே செய்ய முடியும், நீ செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய், நான் உனக்கு ஒரு துணையா இருக்கேன், நான் உன்னை எப்பவுமே வந்து புஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் ஆயிருக்கிறது யார்? அவங்கள பத்தி சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னால் என் ஹஸ்பண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அவருக்கு நான் நிறைய விஷயம் சொல்லி அழுதுருக்கேன். இப்படி இப்படி நான் லைஃப்பில் ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் எனக்கு ஆசை, நான் எப்படியாவது விளையாட்டு சார்ந்த துறையில் நான் சாதிக்கணும், அது என்ன மிகப்பெரிய ஆசை, நான் சாதிக்கணும் என்று சொல்லி நான் அவரோட கவலைப்பட்ட டைம் எல்லாம் அவர் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருப்பேன். நீ ஒன்றும் யோசிக்காத, உனக்கு என்ன வேணும்னு நீ கேள், எங்கே போகணும்னு நீ சொல்லு, நான் எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருந்து உனக்கு இதுக்கு மேல போறதுக்கான வழியை கூட நான் செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்கேன்.
அதால உங்களோட கணவன் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், சக்தி எல்லாமே. உங்க ஒரு திருமணமான ஒரு பெண் வந்து இவ்வளவு சுதந்திரமாக அந்த காலத்தில் இருந்தாளா என்ற நாங்கள் யோசித்தோமாக இருந்தால் இல்லை, அது இல்லை. அந்த காலத்தில் அவளுக்கு அடுப்பங்கரை தான் ஒரு சொந்தமாக இருந்தது. இப்போது திருமணமான பெண்கள் எல்லாமே சிறகடித்து பறக்கிறார்கள் எல்லா துறைகளிலுமே. அவ்வளோத்துக்கு வந்து எங்களுடைய இந்த எல்லாத்தையும் பார்க்கின்ற வேளையில நிறைய விடயங்கள்ல இருந்து பெண்களுக்கான விடுதலைகள் கிடைத்து விட்டது என்பதுதான் உண்மை. ஒரு கட்டத்துல சொன்னார்கள், நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, ஆனால் வீட்டில் இருப்பவர்கள் யாருக்கும் சுதந்திரம் இல்லை என்று சொல்லி. ஆனால் இப்போது பார்த்தோமாக இருந்தால் கட்டாயம் சுதந்திரம் கிடைத்திட்டது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. சரி, அடுத்து நீங்கள் இந்த சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
என்னுடைய கருத்து என்பதை விட அவர்கள்தான் அவர்களுடைய கருத்தை உருவாக்க வேண்டும், வழியை உருவாக்க வேண்டும். ஏண்டா நான் வந்து எது வேணுமென்றாலும் சொல்லலாம், இப்படி போங்கோ இப்படி போங்கோன்னு சொல்லி ஒரு வழியை நான் சொல்லலாம். சொன்னாலும் அதை மைண்டில் ஏற்றி, அதாவது நினைவில் ஏற்றி நான் இப்படித்தான் போகணும், இந்த வழியில போனால் நான் இப்படி கஷ்ட பண்ணலாம்னு சொல்லி மைண்ட் செட்டு கொண்டு வர வேண்டியது அவர்கள்.
ம்.
யார் வேணுமென்றாலும் எவ்வளோ அட்வைஸ் வேணுமென்றாலும் சொல்லலாம். அதால் எனக்கு அட்வைஸ்ன்றது சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை.
கட்டாயம் நாங்கள் என்ன யோசிக்கிறோமோ, எங்களால என்ன முடியுதோ அதை வந்து நாங்கள் செய்ய வேணும். இதே மற்றவர்கள் ஒருவர் சொல்வார், உன்னால் முடியும் இதை செய், உன்னால் இது முடியாது நீ செய்யவே செய்யாத அப்படின்னு வந்து சொல்வார்கள். எங்களால் நாங்கள் எப்போது எங்களை நம்புகின்றோமோ அப்போதுதான் ஒவ்வொரு விடயத்தையும் வந்து எங்களால் சரியாக செய்ய முடியும். சரி, இறுதியாக உங்களிடத்துல வந்து ஒரு கேள்வி. இந்த கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் இனி வளர வேணும் என்று சொன்னால் அவர்களுக்கு எவ்வாறான விடயங்கள் எல்லாமே வந்து கிடைக்க வேணும்? அதாவது குறிப்பா நாங்கள் பேச வேண்டியது இந்த வெளி மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து சரியான கல்வி நிலை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எவ்வாறான விடயங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது?
நாங்கள் இருக்கிற காலத்தில் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிச்சினாங்க. எங்களுடைய அப்பாக்கள் காலத்தில் வந்து ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. ஆனால் அவங்க எப்படி என்று சொன்னால், யார் புத்தகம் வாங்கி வச்சிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட வேண்டி வேண்டி படித்த காலம் தான் அந்த காலம்.
ம் ம்
இப்போதைய காலத்துல எல்லா வசதியுமே இருக்கு. ஆனா வசதிகள் இருந்தும் நாங்க அதை ப சரியான முறையில பயன்படுத்த நாங்க தவறுறோம். அப்ப அந்த வகையில பார்க்கல எங்களுடைய மாணவர்களும் அதைத்தான் செய்யறாங்க. என்னை பொறுத்தவரையில அவங்கள கொஞ்சம் கஷ்டப்படுத்தி, அதாவது அவங்களுக்கான வளத்தை வழங்குறதுன்றதை விட அவங்கள ஒரு வளத்தை உருவாக்கணுமென்றதுதான் என்ற ஒரு கருத்து. அப்படி பார்க்கல நாங்கள் சொல்கிறோம் இந்த ஸ்மார்ட் போர்டு வந்தது அதெல்லாம் முந்தி என் முந்தி இருந்த காலத்தில் அந்த ஸ்லைட்டில் தானே எழுதுவாங்க.
ம்.
ஆனாண்டா ஆனால் அந்த ஸ்லைட்டில் எழுதுவாங்க, இல்லையான்னு சொன்னால் அந்த மண்ணில் எழுதுவாங்க. இப்போது என் பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த வளத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆனால் ஏற்படுத்தி கொடுத்தா அதை வந்து தவறான முறையில் தான் பயன்படுத்துகிறாங்களே ஒழிய சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லை. இப்போதைய காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக இந்த போதை வஸ்து பிரச்சனை, மற்றது துஷ்பிரயோகங்கள், அப்படியான பிரச்சனைகள் வந்து இப்போ பெரும்பாலும் பரவி கொண்டு இருக்கிறதால அவங்க சரியான கற்றலுக்கும் உட்படுறது இல்லை. அவங்களுடைய சிந்தனைகள் வேறையா இருக்கு. அதால அவங்கள உள்ளுக்குள்ள கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய கஷ்டம். அதுக்கு இனி ஒவ்வொரு துறையிலையும் மாற்றம் உண்டாகினா மாணவர்களின் கல்வியும் மாற்றம் அடையும் என்று நான் நம்புகிறேன்.
கட்டாயம் கல்விதான் எங்களை வளர்க்க வேணும், கல்வியின் வளர்ச்சி தான் நாளைய தலைவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. கல்வியின் மூலமாக இந்த உலகத்தை ஆளுவோம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக ஒரு ஆசிரியரோடு வந்து நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைத்திருந்தோம். அநேக மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் எல்லாவற்றிலும் சாதிக்க வேணும். கல்வி, விளையாட்டு என்கின்ற சார்ந்து பல்துறை சார்ந்து அனைவருமே வந்து சாதிக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொண்டு உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு கொடுத்து இவ்வளவு நேரம் இருந்து நல்ல பல கருத்துக்களை வழங்கிய உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு பாரதி நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.